வணக்கம் நண்பர்களே, TNPSC group two mains தேர்வுக்கு தயாராயிட்டு இருக்கீங்களா? வாங்க, ரொம்ப முக்கியமான ரெண்டு தலைப்புகள், அதாவது வறுமை மற்றும் வேலைஇன்மை பத்தி வேகமா ஒரு ரிவிஷன் பண்ணிடலாம். முக்கியமான தகவல்களை வச்சு இந்த விளக்கத்தை உங்களுக்காகவே பிரத்யேகமா தயார் பண்ணிருக்கோம்.
முதல்ல இந்த மேற்கோளை பாருங்க. இது ரொம்ப ஆழமான ஒரு விஷயம். வறுமையும் வேலையின்மையும் வெறும் நம்பர்ஸ் மட்டும் இல்ல, அது ஒவ்வொரு மனுஷனோட வாழ்க்கையும் எப்படி பாதிக்குதுன்னு புரிஞ்சுக்கிட்டு நாம இந்த டாபிக் உள்ள போகலாம்.
சரி, நம்ம இந்த ரிவிஷனை ஒரு தெளிவான திட்டத்தோட கொண்டு போகலாம். முதல்ல வறுமை, வேலையின்மைனா என்னன்னு பேசிக் டெஃபினேஷன்ஸ் பாத்திரலாம். அப்புறம் அதுக்கான காரணங்கள் என்ன, இப்போதைய நிலவரம் என்ன, கடைசியா அரசாங்கம் இதுக்கு என்னென்ன திட்டங்கள் வச்சிருக்குன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம்.
ஓகே, வாங்க ஆரம்பிக்கலாம். முதல்ல நாம எதை பத்தி பேச போறோம்னு ஒரு சின்ன அறிமுகம்.
வறுமை சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு சமூகத்துல ஒரு பகுதி மக்களால அவங்களோட அடிப்படை தேவைகள், அதாவது சாப்பாடு, துணி, இருப்பிடம், இத கூட பூர்த்தி செஞ்சுக்க முடியாத ஒரு நிலைமைதான்.
அடுத்து வேலைஇன்மை. இது என்னன்னா, ஒருத்தர் வேலை செய்ய தயாராவும் அதுக்கான தகுதியோடையும் இருக்காரு. ஆனா அவருக்கு பொருத்தமான ஒரு வேலை கிடைக்கல. அந்த சூழலை தான் நம்ம வேலையின்மைன்னு சொல்றோம்.
இப்ப நாம பார்க்க போறது உங்க எக்ஸாமுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். வறுமை, வேலையின்மையில என்னென்ன வகைகள் இருக்குன்னு கொஞ்சம் விளக்கமா பாத்திரலாம் வாங்க.
வறுமையில ரெண்டு முக்கியமான வகை இருக்கு. ஒன்னு முழுமையான வறுமை. இதுனா உயிர் வாழ தேவையான அடிப்படை வசதிகள் கூட இல்லாத நிலை. இன்னொன்னு ஒப்பீட்டு வறுமை, அதாவது மத்தவங்களோட கம்பேர் பண்ணும்போது ஒருத்தரோட வாழ்க்கை தரம் ரொம்ப குறைவா இருக்கிறது. இந்த வித்தியாசத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க.
இது மட்டும் இல்ல, ரவுண்ட்ரிங்கிறவரு இன்னொரு முக்கியமான வேறுபாட்டையும் சொல்றாரு. முதன்மை வறுமைன்னா வர வருமானமே அடிப்படை தேவைகளுக்கு பத்தாம இருக்கிறது. ஆனா இரண்டாம் நிலை வறுமையில வருமானம் போதுமானதா இருக்கும், ஆனா அது தேவையில்லாத விஷயங்களுக்கு செலவு செய்யப்படுறதால வறுமை வருது.
இப்போ வேலையின்மையோட வகைகளை பாருங்க, எவ்வளோ இருக்கு பாத்தீங்களா? உதாரணத்துக்கு விவசாயத்துல அஞ்சு பேர் செய்ய வேண்டிய வேலையை பத்து பேர் செய்வாங்க. அதுதான் மறைமுக வேலைஇன்மை. பொருளாதாரம் மாறும்போது சில தொழில்கள் நலிவடைந்து வேலை போறது கட்டமைப்பு வேலைஇன்மை. இப்படி பல வகைகள் இருக்கு.
சரி, இந்த வறுமைக்கும் வேலையின்மைக்கும் என்னதான் காரணம்? வாங்க, அதோட மூல காரணங்களை இப்ப அலசலாம். வறுமைக்கு பல காரணங்கள் இருக்கு, ஆனா எல்லாம் ஒன்னோட ஒண்ணு கனெக்ட் ஆனதுதான். உதாரணத்துக்கு, மக்கள் தொகை வேகமா வளரும்போது இருக்கிற சொத்துக்களும் வேலை வாய்ப்புகளும் எல்லாருக்கும் சமமா போய் சேராது. இதனால வறுமை அதிகமாகுது.
அதே மாதிரி தான் வேலையின்மையும். மக்கள் தொகை வளர்ச்சிக்கு ஏத்த மாதிரி புது புது வேலைவாய்ப்புகள் உருவாகலைன்னா என்ன ஆகும்? வேலைஇன்மை பெருகும். அதுவும் நம்ம விவசாயம் பெரும்பாலும் பருவமழையை நம்பி இருக்கிறதால மத்த நேரங்கள்ல கிராமங்கள்ல வேலை இல்லாம போகுது. இது ஒரு பெரிய காரணம்.
சரி, இப்போ கொஞ்சம் டேட்டா, அதாவது புள்ளி விவரங்களை பார்க்கலாம். உங்க மெயின்ஸ் எக்ஸாம்ல கோட் பண்றதுக்கு இந்த எண்கள் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ரங்கராஜன் கமிட்டி ரிப்போர்ட் படி ரெண்டாயிரத்தி பதினொன்னு பன்னெண்டுல இந்தியாவோட வறுமை விகிதம் இருபத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு சதவீதம். அதாவது அப்போ முப்பத்தி ஆறு கோடிக்கும் அதிகமான மக்கள் வறுமை கோட்டுக்கு கீழே வாழ்ந்திருக்கிறாங்க.
அதே போல அகில இந்திய வேலையின்மை விகிதம் பாத்தீங்கன்னா மூணு புள்ளி எட்டு சதவீதம். இதுல ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்க கவனிக்கணும். கிராமப்புறங்களை விட மூணு புள்ளி நாலு சதவீதம், நகர்ப்புறங்கள்ல தான் அஞ்சு புள்ளி ஜீரோ சதவீதம் வேலையின்மை அதிகமா இருக்கு.
வறுமையை கணக்கிடுற முறை ஒரே மாதிரி இல்ல, அது காலத்துக்கேத்த மாதிரி மாறிட்டே வந்திருக்கு. பாருங்க, ஆரம்பத்துல டண்டேகாரன் ராத் கமிட்டி ஒரு நாளைக்கு எவ்வளவு கேலரி சாப்பாடு கிடைக்குதுங்கிறத மட்டும் வச்சு கணக்கிட்டாங்க. ஆனா அதுக்கப்புறம் வந்த சுரேஷ் டெண்டுல்கர், ரங்கராஜன் கமிட்டிகள் வெறும் சாப்பாடு மட்டும் இல்ல, கல்வி, சுகாதாரம் மாதிரியான மத்த விஷயங்களையும் கணக்குல எடுத்துக்கிட்டாங்க.
சரி, இவ்ளோ பிரச்சனைகள் இருக்கு. இத சரி பண்ண நம்ம அரசாங்கம் என்னென்ன திட்டங்களை கொண்டு வந்திருக்குன்னு இப்ப பார்க்கலாம். இதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. இங்க பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுல ஆரம்பிச்ச இருபது அம்ச திட்டத்திலிருந்து இன்னைக்கு எம்ஜிஎன்ஆர்இஜிஏ வரைக்கும் அரசாங்கத்தோட அணுகுமுறை எப்படி மாறியிருக்குன்னு நம்மால பார்க்க முடியுது. பொதுவான திட்டங்கள்ல இருந்து மக்களுக்கு சட்டப்பூர்வமா வேலைவாய்ப்பை ஒரு உரிமையா கொடுக்கற அளவுக்கு நம்ம கொள்கைகள் வளர்ந்திருக்கு.
இதுல எம்ஜிஎன்ஆர்இஜிஏ, அதாவது நூறு நாள் வேலை திட்டம், ஒரு கேம் சேஞ்சர்னே சொல்லலாம். இது ஒவ்வொரு கிராமப்புற குடும்பத்துக்கும் வருஷத்துக்கு நூறு நாள் வேலைய ஒரு சட்டப்பூர்வமான உரிமையா கொடுக்குது. இது அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு ஒரு பெரிய கேரண்டி. முக்கியமா இதுல பெண்களுக்கு முப்பத்தி மூணு சதவிகிதம் இடஒதுக்கீடு இருக்கிறதும் ஒரு சிறப்பு அம்சம்.
ஓகே, நம்ம இப்போ வரையறைகள், காரணங்கள், புள்ளி விவரங்கள், அரசாங்க திட்டங்கள்னு ஒரு முழுமையான ரிவிஷன் பண்ணிட்டோம். கடைசியா ஒரு முக்கியமான கேள்வியோட இதை முடிப்போம்.
இவ்வளவு பெரிய மக்கள் தொகை, மாறிட்டே இருக்கிற பொருளாதாரம், இதுக்கு மத்தியில நம்ம கிட்ட இருக்கிற கொள்கைகள் எல்லாம் ஒரு நிரந்தரமான தீர்வா இல்ல தற்காலிகமான நிவாரணமா? அடுத்து என்ன செய்யணும்? இத பத்தி நீங்களும் யோசிங்க. வறுமைய முழுசா ஒழிக்கிறதும் எல்லாருக்கும் வேலை கொடுக்கறதும் ஒரு தொடர் பயணம்தான். உங்களுடைய தேர்வுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். நல்லா பண்ணுங்க.